ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு என்ன பண்றாரு பாருங்க, தன்னுடைய அக்கௌண்ட்ல இருக்க எல்லா பணத்தையுமே எடுக்கிறாரு. கேஷியர் எதுக்காக எல்லா பணத்தையுமே எடுக்கிறீங்கன்னு கேட்கும்போது, அடுத்த மாசம் என்னுடைய பொண்ணுடைய கல்யாணம், அதுக்காக தான் சொல்றாரு. அந்த கேஷியர் சரி ஓகே அங்கிள், பார்த்து பத்திரமா பணத்தை எடுத்துட்டு போங்க, திருட்டு பசங்க அதிகமா சுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பொண்ணு சொன்ன மாதிரியே வெளியே வந்தோடனே அந்த பணத்தை ஒருத்தவன் திருடிக்கிட்டு போயிடறான். இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாரு. அங்க இருக்கிற போலீஸ் இவரை பார்த்ததுனே அவருக்கு ஒரு கால் வருது. அதை அட்டன் பண்ணி பேசிட்டு இருக்காரு. உடனே அவர் அங்கேருந்து ஏஞ்சி வெளியே போயிறாரு. நீ இவர்கிட்ட ரிப்போர்ட் எழுதி வாங்கிக்கன்னு சொல்லிட்டு அவரும் நடந்த எல்லாத்தையுமே எழுதி கொடுத்துட்டு அந்த இன்ஸ்பெக்டருக்காக வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்துல வெளியே போனவர் உள்ள வராரு. வெளியே இருக்க அந்த பெரியவரை கூப்பிடுங்கன்னு சொன்ன உடனே அவரும் உள்ள வராரு. வந்த உடனே உங்களுடைய பணம் கிடைச்சிடுச்சு, இந்தாங்க பணம் எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய பொண்ணுடைய கல்யாணத்தை நல்லபடியா நடத்துங்கன்னு கொடுத்து விடுறாரு. அவரும் அங்கேருந்து சந்தோஷமா அந்த பணத்தை வாங்கிட்டு போறாரு. இன்னொரு போலீஸ் எப்படி சார் இவ்வளவு சீக்கிரமா அந்த திருடனை பிடிச்சிங்கன்னு கேட்கும்போது, திருடனெல்லாம் என்ன பிடிக்கல, அது என்னுடைய பணம்னு சொல்றாரு. எதுக்காக உங்க பணத்தை கொடுத்தீங்கன்னு கேட்கும்போது, அந்த பெரியவர் பேங்க்ல இருந்து பணம் எடுக்கும்போது நானும் அங்க இருந்தேன், கார் வாங்குறதுக்காக நானும் குறிப்பிட்ட அமௌண்ட் என்னுடைய அக்கௌண்ட்ல இருந்து எடுத்தேன். இப்போ நான் கார் வாங்குறது பெருசா அந்த பெரியவருடைய பொண்ணு கல்யாணம் பெருசான்னு யோசிச்சேன், அதனால தான் என்னுடைய பணத்தை கொடுத்து அனுப்பணும்னு சொல்றாரு.